இந்த ஜெனரிக் மெடிசன்ற பற்றி நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்குது. நாங்களும் அப்படியே தெரியாமல் இருந்தது. பட் இந்த ஜெனரிக் மெடிசன் பற்றி நாங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த மெடிசனில் நாங்கள் வாங்கினோம். வாங்கி கம்பேர் பண்ணி பார்த்தோம். மெடிசனோட குவாலிட்டி வைஸும் சரி, எல்லாரும் வேறே ஆகுதுன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க வாங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. குவாலிட்டி வைஸும் சரி, ப்ரைஸும் ரொம்ப அஃபோர்டபுளாக நமக்கு கிடைக்குது. இது ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுற குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
வெளி வெளியே மெடிக்கல் ஷாப்பில் வாங்குறதுக்கும் மக்கள் மருந்தகத்தில் வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இந்த ஜெனரிக் மெடிசன்ற பற்றி நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்குது. நாங்களும் அப்படியே தெரியாமல் இருந்தது. எங்கள் குடும்பத்தில் வந்து நியூரோ டேப்லெட்ஸ்லாம் எடுக்கிறாங்க. அவங்க பேஷண்ட் மந்த்லி ஒரு தௌசண்ட்க்கு மேலே ஸ்பெண்ட் ஆகுது. பட் இந்த ஜெனரிக் மெடிசன் பற்றி நாங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த மெடிசனில் நாங்கள் வாங்கினோம். வாங்கி கம்பேர் பண்ணி பார்த்தோம். மெடிசனோட குவாலிட்டி வைஸும் சரி, எல்லாரும் வேறே ஆகுதுன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க வாங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. குவாலிட்டி வைஸும் சரி, ப்ரைஸும் ரொம்ப அஃபோர்டபுளாக நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த ஜெனரிக் மெடிசன் பற்றின செமினார் எங்கள் காலேஜில் கொடுக்குற மூலியமா இப்போ இவ்வளோ பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அது இன்னொன்று மக்களுக்கு நிறைய ரீச் ஆனால் இது ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுற குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் கொண்டு வந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் prime minister அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
Tablet வந்து நாங்கள் வெளி வெளியில் வந்து மெடிக்கல் ஷாப்பில் வாங்கிட்டு இருந்தோம். அது வந்து ஒரு ஒரு டேப்லெட் வந்து ஒன் not five வரும். ஆனால் வந்து நாங்கள் வந்து மக்கள் மருந்தகத்தில் வாங்கும்போது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கம்மியாக வந்துச்சு. நானே வந்து அதை வந்து பார்த்துருக்கேன். வெளி வெளியே மெடிக்கல் ஷாப்பில் வாங்குறதுக்கும் மக்கள் மருந்தகத்தில் வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நாங்கள் அங்கே வாங்குறோம். அங்கே வந்து குவாலிட்டியும் வந்து நல்லா தான் இருக்கும். பவர்ஸும் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஈக்குவலாக தான் இருக்கும். எல்லா ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும். ஏழை எளிய மக்களுக்காக வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்த பாரத பிரதமருக்கும் மத்திய அரசுக்கும் வந்து நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.